Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்மளோட உடலை வந்து தளர்வு படுத்துறதுக்காக சில பயிற்சிகளை வந்து பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு சீக்வன்ஸ் மாதிரி அப்படியே போக போகிறோம். இப்போ எப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம்லேயே ஒரு வேரியேஷன் வச்சு நம்ம பண்ணோம், அதுக்கப்புறமேட்டு பத்ம சூரிய நமஸ்காரம் பண்ணோம். அது மாதிரி வந்து இது வஜ்ராசனம் போட்டு நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இது பண்ணும்போது வந்து நம்ம சூரிய நமஸ்காரம்னா நம்ம மேட்டோட முன்னாடி வந்து நம்ம நின்றுட்டு நம்ம பண்ணுவோம். அப்போ நம்ம உடல் வந்து அப்படியே பின்னாடி போகிறதுக்கு மேட்டுக்குள்ளேயே வந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சீக்வன்ஸில் நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா நம்மளோட மேட்டோட பின்னாடி வந்து இப்படி நம்ம உட்கார போகிறோம். உட்காந்துட்டு பண்ணாதான் நம்ம முன்னோக்கி போகிறதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே காலை நீட்டி தண்டாசனால முதல்ல உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒவ்வொரு காலை அப்படியே மடக்கிக்கலாம். வஜ்ராசனம். இப்போ இப்படி உட்காந்துட்டு வஜ்ராசனம் இதுலேயே வந்து நம்ம மூச்சு சேர்த்து அப்படியே பண்ண போகிறோம். அதாவது எப்பப்போ தலை வந்து பின்னாடி போதோ அப்போல்லாம் வந்து மூச்சை இழுக்கணும். எப்போ எப்போ தலை கீழே வருதோ அப்போல்லாம் வந்து நம்ம மூச்சை வந்து விடணும். அப்படியே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னேல் எக்ஸேல் வந்து அப்படி அப்படியே சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்போது வஜ்ராசனில் உட்காந்துட்டு அப்படியே வந்து முட்டி போட்டுக்கோங்க. முட்டி போட்டுட்டு ரெண்டு கால் முடிஞ்சால் ரெண்டு முட்டி ரெண்டு குதிக்கால் எல்லாமே சேர்த்து வச்சுக்கோங்க. கைகள் மேலே தூக்கிட்டு அப்படியே மேல் நோக்கி தூக்கிட்டு பின்னாடி வந்து குனிய பின்னாடி வந்து பெண்ட் பண்ண போகிறோம். அப்போ வந்து மூச்சு நல்லா இழுத்துக்கிட்டே பின்னாடி போகலாம். அப்படியே மூச்சை விட்டுட்டு இந்த பாலாசனம் மாதிரி பண்ண போகிறோம். அடுத்தது கைகள் வச்சுட்டு இந்த கை இப்போ நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கையை வந்து நகர்த்தவே கூடாது. உங்களோட உடல் மட்டும்தான் அப்படியே போயிட்டு வரணும். இப்போது அப்படியே வந்து வந்துட்டு மூச்சை இழுத்துக்கிட்டே நல்லா மேலே பாருங்கள். இந்த இடத்துல ஸ்பைன் இது வந்து நல்லா வந்து இப்படி பெண்ட் ஆகணும். மூச்சை விட்டுட்டு பர்வதாசனாக்கு வந்துடலாம். பர்வதாசனா வரும்போது உங்களோட குதிக்கால் கீழே இருக்கணும். அப்புறம் அப்படியே மூச்சை இழுத்துக்கிட்டே புஜங்காசனா மாதிரி பண்ணுவோம். புஜங்காசனா பண்ணும் போது நம்ம ரெண்டு காலுமே வந்து இப்படி கீழே வச்சுருவோம். இப்போ அதுக்கு வந்து பண்ணாமல் இந்த முட்டி எதுவுமே படாமல் கீழே வந்து படாமல் வந்து இப்படி பண்ண போதும். இதுலேருந்து அப்படியே மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கலாம். பர்வதாசனா, மூச்சை விட்டுருங்க.
மறுபடியும் வந்து இந்த மார்ஜாரி ஆசனாக்கு வந்துட்டு மூச்சை உள்ளே இழுங்க, அப்புறம் மூச்சை விட்டுட்டு பாலாசனா. மூச்சை இழுத்துட்டு பின்னோக்கி வளைய போகிறோம். அப்புறம் மறுபடியும் வஜ்ராசனாக்கு வந்துட்டு மூச்சு வெளியில் விட்டுடலாம். இது வந்து ஒரு ரவுண்ட். இது மாதிரியே வந்து நம்ம நிறைய ரவுண்ட் வந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளோட உடல் வந்து முழுமையாக வந்து நல்லா தளர்வடைஞ்சிடும். அதுக்கப்புறம் ஆசனாங்கள்லாம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். நான் அப்படியே வந்து இப்போ நான் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணேன். இப்போ வந்து நான் இப்போ சொல்லிக்கிட்டே பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிரும். வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. கைகள் தூக்கிட்டு இன்னேல், அப்படியே exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வர வர என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயே வந்து உங்களுக்கு நல்லா பேக் பெண்ட் வந்துடுது, ஃபார்வர்ட் பெண்ட் வந்துடுது. அப்புறம் கால் வந்து நம்ம புஜங்காசனம் நல்லா பண்ணுறதுக்கு முன்னாடி கால் வந்து இப்படி தூக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு கைகள் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். ஸோ இப்போ இது பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு உடல் நல்லாவே தளர்வு அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் நல்லா பிளட் சர்க்குலேஷன் பண்ணும். ஆனால் முக்கியமானது ஒன்று தான், மூச்சை உள்ளே இழுத்துட்டு வெளியில் விட்டுறதை வந்து அந்த அப்படி கூடவே செஞ்சுட்டே வந்தோம்னா நமக்கு அந்த மூச்சு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து எதுவுமே வராது. இது முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம். ஸோ எல்லாரும் என் கூட சேர்ந்து English ல பேச ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய சென்டென்சஸ், நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த மாதிரியான சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணிட்டே வரும், பேசிட்டே வரும், ப்ராக்டிசிங் டெய்லி எடுத்துட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு அது மாதிரி என்ன சென்டென்ஸ் பார்க்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டென்சஸ் இல்லையா? டென்சஸ் அப்படிங்கும் போது காலங்கள், அதுல குறிப்பா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணணும். எய்தர் ஓரலாகவும் இருக்கட்டும், இல்லை ரிட்டனாகவும் இருக்கட்டும். நம்ம எல்லாருக்குமே வந்து முடிச்சது இது ஓகே, நம்ம இப்போ ஒரு ஒர்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அங்கேருந்து நம்ம என்ன பண்ணோம், ரிசைன் பண்ணிட்டு வெளியில வரோம் அப்படின்னாலும் அதில் லெட்டராக எழுதி கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ என்ன அர்த்தம், நம்ம அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத, இல்லை முடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறதையும் எழுதி தரணும். அதுதான் ஒரு பெரிய டிஃபால்ட்டாக இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம்னா, உங்களுக்கு மொதல் விஷயம் டென்சஸ், காலங்களுடைய ரூல் தெரிஞ்சதுனாவே உங்களால் ஈஸியாக என்ன பண்ண முடியும், ஃப்ரேம் பண்ண முடியும். அந்த ரூலோட சேர்த்து என்ன பண்ணணும், வேர்ப் ஃபார்ம்ஸை அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்ளை பண்ணீங்கன்னா இன்னும் பர்ஃபெக்ஷனலாக கரெக்டாக வரும் இல்லையா? ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல முடிஞ்ச விஷயத்த எப்படி கரெக்டாக வந்து கம்யூனிகேட் பண்ணலாம் ஒருத்தவங்களுக்கு, ப்ரொஃபஷனலாவோ இல்லை வந்து ஒரு பேஷன், நம்ம ஒரு பேச்சு வழக்காவோ எப்படி சொல்லலாம் அப்படின்றதையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அந்த வேர்ப் ஃபார்ம்ஸோட V2 V3 எப்படி பிரிச்சு எழுதலாம், அதுக்கான தமிழ் ஆக்கங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சென்டென்ஸை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதுல குறிப்பா இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ இன்ட்ராகேட்டிவ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எனி திங் பாஸ்ட் பர்ஃபெக்டா இருக்கட்டும், இன்ட்ராகேட்டிவா இருக்கட்டும், யார் வேணும் நமக்கு ஒரு வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும். V1, V2 and V3. So அப்படிங்கும் போது look, looked, then looked. So அப்ப லுக் அப்படிங்கும் போது என்ன, ஒரு விஷயத்த பார்க்கறது, பார், இல்லைன்னா பார்க்க, எனி திங் சொல்லலாம். இதே வந்து looked, looked, V2 and V3 அப்படிங்கும் போது பார்த்தார், பார்த்தேன் அந்த மாதிரி சொல்லக்கூடியது. அப்ப லுக் அண்ட் லுக்டு. ஸோ நம்ம பார்க்கறது ஒரு விஷயத்த டு சி அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ மேம் சி அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கறதுன்னு சொல்லுவோம். சி, சா, சீன், இதையுமே நம்ம வந்து பார்க்கறது அப்படிதானே சொல்லுவோம். அப்ப லுக்குங்கிறதுமே அப்படிதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா கண்ணால பாக்குற விஷயத்த சொல்லுவாங்க, மீன் பண்றது கண்ணால பார்த்ததை சொல்லணும் அப்படிங்கிறது தான் சி அப்படிங்கறத மீன் பண்ணுவாங்க. லுக் அப்படின்னா பார்வையிடுறது, அவங்க வந்து பார்வையிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா வந்து ஒருத்தவங்களுடைய ஒரு ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுடைய ஒரு ஸ்டடி எஜுகேஷனல் திங்காக இருக்கட்டும், எனி திங், அவங்களோட லுக் நல்லா இருக்கு, இல்லை அவங்களோட பேசுறது நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி, which is all meant to look அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ப்ரொஃபஷனலான வார்த்தை அந்த லுக் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு வந்து லுக்ட், லுக்டு, பார்க்க, பார்த்தார் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விதமான தமிழ் ஆக்கங்கள். இதை எப்படி சென்டென்ஸ்ல கொண்டு வரலாம்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு என்ன வேணும்? சப்ஜெக்ட்ஸ் இல்லையா? நம்ம கிட்ட என்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் ரூல் எழுத போறோம். என்ன ரூல் எழுதுறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய ரூல். இப்போ ரூல். ஸோ முடிஞ்ச விஷயம் இல்லையா? ஸோ முடிஞ்சது என்ன போது நம்ம என்ன பண்ணலாம்? அதுவும் இன்ட்ராகேட்டிவ். இன்ட்ராகேட்டிவ்னா என்ன சொல்லியிருக்கேன்? இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்னது? AV plus subject and plus V3. So அப்போ என்ன பண்ணிட்டோம்? ஏவி கூட ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம், ஒரு V3 எடுத்திருக்கோம். அப்போ ஏவி அப்படிங்கிறது எக்ஸலரி வேர்ப் இல்லையா? அதுவும் பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு என்ன எக்ஸலரி வேர்பு? ஹேட். இதே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு என்ன எக்ஸலரி யூஸ் பண்ணலாம்? ப்ரெசன்ட், அதாவது ஹேவ்ன்றது யூஸ் பண்ணலாம். பாஸ்ட்டுங்கிறதுனால இங்கே ஹேட் யூஸ் பண்றோம். சப்ஜெக்ட் வந்து எனி திங் டு டேக். நான் இந்த இடத்துல நான் என்ன பண்றேன்? நேம் யூஸ் பண்றதுனால சப்ஜெக்ட் நேம் வச்சுக்கிறேன். V3 வந்து என்னது? பிபி. ஸோ பிபிங்கிறது என்ன மேம் அப்படி கேட்டிங்கன்னா, V1ங்கிறது which indicate present, V2 வந்து இண்டிகேட் பாஸ்ட், V3 தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள், அதுதான் பிபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இங்க என்ன பண்ண போறோம்? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்ளை பண்ண போறோம். ஸோ அப்போ ரூல் எழுதியாச்சு, ரூலுக்கானதை நம்ம சப்ஸ்டியூட்டும் இங்க பண்ணியாச்சு இல்லையா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ராகேட்டிவ்க்கு எழுத போறோம். எப்படி எழுதலாம்? ஹேட், இங்க நான் என்ன சொல்றேன்? நேம் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப என்ன அர்த்தம்? ஹேட் ராம், பிபி அப்படின்னு வரும்போது லுக்டு இல்லையா? ஹேட் ராம் லுக்ட், லுக்டுன்னு எழுதி ஹேட் ராம் லுக்ட் அப்படின்னா அப்ப என்னது? ராம் பார்த்திருந்தால் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான அர்த்தம். ஹேட் ராம் லுக்டு, அப்ப எதை பார்த்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா had Ram looked sky, looked the sky. So அப்போ வந்து ராம் வந்து வானத்தை பார்த்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. Had Ram looked the sky அப்படின்னா ராம் வந்து எதை பார்த்திருந்தால்? வானத்தை, அதாவது ஸ்கைன்றது என்னது? வானம் இல்லையா? வானத்தை பார்த்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி சொல்லிட்டோம். இப்போ இதுக்கு என்ன பண்ண போறோம்? பதில் எழுத போறோம். அதுவும் பாசிட்டிவா எழுத போறோம் ஃபர்ஸ்ட். ஸோ அப்ப Ram had looked the sky. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணிட்டோம்? கரெக்டா சொல்லிட்டோம். ராம் வந்து என்ன பண்ணிட்டாரு? வானத்தை பார்த்திருந்தார், பார்த்துட்டாரு அப்படிங்கிறது தான். அப்ப இல்ல எந்த மாற்றமுமே இல்லை, முடிஞ்சிருச்சு, அதுவும் பார்த்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இதையே வந்து நான் நெகட்டிவ்ல எழுதுறேன். நெகட்டிவ்ல எழுதும் போது என்ன பண்றேன்? Ram hadn't looked the sky. அப்போ என்ன பண்ணல, ராம் வந்து என்ன பார்க்கவில்லை, பார்க்க இல்லை அப்படிங்கும் போது ஸ்கைய வந்து பார்க்கவில்லை அப்படிங்கிற மாதிரி, நாட்டுங்கிறது வில்லை இல்லையா, hadn't looked the sky அப்படிங்கும் போது ராம் அப்போ வானத்தை என்ன பண்ணல, பார்க்கவில்லை அப்படிங்கிறது. அப்ப இந்த இடத்துல கேள்வி, had Ram looked the sky, Ram வந்து வானத்தை பார்த்திருந்தால் இவர் வந்து என்ன பண்ணார், ராம் வானத்தை பார்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரி, இங்க ராம் வந்து வானத்தை பார்க்கவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஒரு சென்டென்ஸ், ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு ரூலை வச்சுட்டு நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு கேள்வி பதில் ஒரு நெகட்டிவ் முடிக்கல பண்ணல அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால சொல்ல முடியும். ஸோ இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு உங்களுடைய ஹோம்ஒர்க்கா வந்து 5 to 10 set of சென்டென்ஸை எடுத்து ஃப்ரேம் பண்ணுங்க, எழுதுங்க, பேசுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில் உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். எல்லாரும் ஃபுட்பால் என்ன கலர்னு சொல்லுங்க, ஒயிட் அண்ட் பிளாக் அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் ஃபுட்பால் முன்னாடி ப்ரௌன் கலர்ல தான் இருந்திருக்கு. எல்லாரும் அந்த ப்ரௌன் கலர் ஃபுட்பாலை தான் விளையாடிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, கிரவுண்ட்லேயே அப்படியே தெரிச்சுக்கிட்டு ஓடும். அந்த பால் வந்து ஒயிட் கலர் இருந்துச்சுன்னா அழுக்காயிடும்ல. அதனால தான் முன்னாடியே ப்ரௌன் கலரே டிசைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த டைம்ல இந்த சாக்கர் கேம்ஸ், அதாவது ஃபுட்பால் கேம்ஸ் எல்லாத்தையுமே டிவியில் போட ஆரம்பிச்சாங்கல்ல, நம்ம கிரிக்கெட் மாதிரியே. அந்த டைம்ல வந்ததெல்லாம் லோ ரெசல்யூஷன் டிவி. அதுலலாம் பால் எங்க போகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. Because அது ப்ரௌன் கலர்ல இருந்ததுனால ரொம்ப ஈஸியாக கிரவுண்டோட அது மர்ஜ் ஆயிருது. அதனால என்ன பண்ணாங்க, பேசாம பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தானே, பிளாக் அண்ட் ஒயிட்லேயே மாற்றி விட்டுருவோம், அட்லீஸ்ட் அப்படியாவது ரொம்ப கான்ட்ராஸ்டாக தெரியுமேப்பா அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் ப்ரௌன் கலர் இருந்த ஃபுட்பால் பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாறிச்சு. அப்புறம் இப்போ வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் தான் ஃபுட்பாலோடைய கலர். நிறைய கண்ட்ரீஸ்லாம் ஸ்பீட் பிரேக்கரே இருக்காது, ஆனால் இருக்கும், இருக்கிற மாதிரியே இருக்கும், அதே வேற மாதிரி இருக்கும். என்னன்னு புரியல. ஆக்சுவலாக இந்த ஸ்பீட் பிரேக்கரை பொறுத்த வரைக்கும் அது நம்ம வண்டிக்கு ரொம்ப டேஞ்சரஸுங்க. நம்ம அடிக்கிற பெட்ரோலில் 30 to 60% of petrol speed பிரேக்கர்னால தான் எவாப்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. எவாப்ரேட் ஆகுறதுன்றதை விட யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம வேகமாக போய்கிட்டு இருப்போம், அந்த டைம்ல ஸ்பீட் பிரேக்கர் வந்துச்சுன்னா ஆக்சலரேட் பண்ணுவோம், இல்லை ஸ்பீடை கம்மி பண்ணுவோம். அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பெட்ரோல் ஓவராக இன்ஜினுக்கு இழுக்க ஆரம்பிக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணாங்க, ஸ்பீடை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய கண்ட்ரீஸ்ல ஸ்பீட் பிரேக்கரை ஒரு இல்யூஷனாக கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிற மாதிரி இருக்கும், நீங்களும் ஸ்லோ பண்ணுவீங்க, ஆனால் ஆக்சுவலாக ஸ்பீட் பிரேக்கரே இருக்காது. அது பெயிண்ட்லேயே கிரியேட் பண்ண ஒரு இல்யூஷன். இதை பார்த்து மக்கள் ஸ்பீடை குறைக்கிறாங்களே, அல்டிமேட்டாக அவங்களுக்கு ஸ்பீடை குறைக்கணும், அவ்வளோதான். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, ஸ்பீட் பிரேக்கர்னு நினச்சா ஸ்பீடை கம்மி பண்ண தானே செய்வாங்க, இதில் எப்படி பெட்ரோல் மிச்சமாகும்? அம்பர்லாவை முதல்ல மழைக்காக கண்டுபிடிக்கவே இல்லை. அது வந்து வெறும் சூரியனுடைய வெப்பத்துலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் கண்டுபிடிச்சது. ஆனால் மழை டைம்ல நம்ம அம்பர்லா இப்போ யூஸ் பண்ணுறோம். இதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா, நீங்கள் வெளியே போகும்போது ரொம்ப இடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அம்பர்லா இருந்துச்சுன்னா ஈஸியாக அந்த இடியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப இடி இடிக்கும் போது கொடையை பிடிச்சிட்டாது வெளியே ஓடிடலாம்லாம் ஓடிடாதீங்க.
நம்ம நார்மலாக இருக்கிறத விட அம்பர்லால ஈஸியாக அந்த இடியை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் மட்டும் வாழ்ற உயிரினம் அப்படின்னு பார்த்தோம்னா பாவப்பட்ட பிராணி அது இந்த ஈசல் மட்டும்தான். ஏன்னா எக்கச்சக்கமான உயிரினங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு நாள் தான் இது வாழும். இதோடைய வேலை என்ன தெரியுமா? பிறக்கணும், லைட்டை பார்த்து ஓடணும், அதுக்கப்புறம் இறக்கணும். இதுக்கிடையிலேயே அது குட்டிகள்லாம் போட்டுரும். அப்படிதான் வந்து திடீர்னு பார்த்தோம்னா நிறைய குட்டிகள் வரும். என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் அதுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துருது. அதான் இந்த ஈசலுக்கான அட்ராக்டிவான பாயிண்ட். அதுவே இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகள்ல அதிகமாக வாழக்கூடிய உயிரினம் அப்படின்னு பார்த்தோம்னா கிரீன்லேண்ட் ஷார்க் அப்படின்னு தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 500 வருஷங்களுக்கு மேல இந்த கிரீன்லேண்ட் ஷார்க் வாழுமா. அப்படி பார்த்தோம்னா முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் ராஜாக்கள்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல வாழ்ந்த ஷார்க்கு இப்பவும் கடல்ல உயிரோட தான் இருந்திருக்கும். அதுக்கு ஹிஸ்டரி தெரியாது. ஆனா 500 வருஷம்னா யோசிச்சு பாருங்க, ஆழ்கடல்ல பொதுவாகவே தனியாக தான் இந்த ஷார்க்கெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்குமா. அதனால தான் 500 வருஷம் வாழுது போல. உங்களுக்கு ரொம்ப அழுக வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்ட்ரோலே பண்ண முடியலன்னா டப்பு நீங்களே உங்களை கிள்ளிடுங்க, நல்லா வலிக்கிற மாதிரி. அப்போ உங்க அழுக நின்றோன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சடன் எமோஷன் சேஞ்ச் ஆகுது இல்லையா, நம்ம பாடி திடீர்னு நம்ம இப்போ அழுகணும், ரொம்ப சோகமா இருக்கும்னு சொல்லி பிரெயின் ஆக்டிவேட் பண்ணி அழுதுகிட்டு இருப்போம். அந்த டைம்ல எமோஷனை டீவியேட் பண்றோம், வலி வரதுனால டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகி உடனே உங்களுடைய அழுக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு சில பேருக்கு தான், வாட்டர் டேங்க் மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 23ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 23 என்ன அப்படின்னா, புதுக்கோட்டை உலகநாத பிள்ளை சின்னப்பா அவர்களுடைய நினைவு தினம். யார் இது அப்படின்னு நீங்க எல்லாரும் யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, PU Chinnappa அவர்களுடைய நினைவு தினம். 1951ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இப்ப எப்படி நம்ம ரஜினிகாந்த் அவர்களை சூப்பர் ஸ்டார்னு சொல்றோமோ அதே மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்தின் சூப்பர் ஸ்டாராக கருதப்பட்டவர் தான் PU Chinnappa அவர்கள். இவர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு பாடகராக, தயாரிப்பாளராகவும் விளங்கினார் நம்முடைய PU Chinnappa அவர்கள். இவருடைய அப்பா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த நாடக நடிகருங்க. அதனால சிறு வயதிலிருந்தே மிகச்சிறப்பாக நடிக்க கற்றுக்கொண்டாருங்க. இவர் ஒரு நாடகத்துல சிறு வயதுல திருடனாக நடித்தாருங்க. அதுல மிகவும் தன்னுடைய புகழ்பெற்ற நடிப்பை அவர் வெளிப்படுத்தியதால தொடர்ச்சியா பல நாடகங்கள்ல PU Chinnappa அவர்கள் நடித்தாருங்க. அதன் பிறகு சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களுடைய நாடக குழுவில் சேர்ந்தும் பல நாடகங்கள்ல நடித்து வந்தார் PU Chinnappa அவர்கள். ஒரு முறை மதுரை பாய்ஸ் கம்பெனி மதுரைக்கு அங்க நாடகம் நடத்தினாங்க. அந்த நாடகம் நடத்தும் போது அங்க PU Chinnappa அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
அந்த நாடக குழுவில் வந்து பி.யு. சின்னப்பா அவர்களுக்கு வந்து சிறு சிறு வேடங்கள் தாங்க கொடுக்கப்படுது. அப்ப இவர் என்ன பண்ணுவாராம், அந்த சிறு சிறு வேடங்களை நடித்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நாடகத்தில் நடிக்கக்கூடிய மற்ற கேரக்டர்ஸை இவர் என்ன பண்ணுவாராம், ஓய்வறையில வந்து இவர் அதை நடிச்சு பார்ப்பாராங்க. அப்படி நடிச்சு பார்த்து அதுல அவர் திருப்தி அடைவாராம். இதை பார்த்த நாடக கம்பெனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, பி.யு. சின்னப்பா அவர்களை வந்து கதாநாயகனாக நாம் நடிக்க வைக்கலாம் நாடகத்துல அப்படின்னு சொல்லி பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கங்க. அப்ப வந்து இவர் வந்து முதன் முதலாக திரையுலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜூபிட்டர்ஸ் நிறுவனம் தயாரித்த சந்திரகாந்தா படத்துல தான் இவர் வந்து அறிமுகமாகிறார். அதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா பல படங்கள்ல அனாதை பெண் போன்ற பல படங்கள்ல அவர் நடித்துட்டு வராரு. ஆனா 1940ஆம் ஆண்டு இவர் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த உத்தம புத்திரன் படம் தான் இவருக்கு மிகப்பெரிய புகழை வந்து பெற்றுக் கொடுத்ததுங்க. தமிழ் திரையுலகில் முதன் முதலாக இரட்டை வேடத்தில் நடித்த ஒரு கதாநாயகன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பி.யு. சின்னப்பா அவர்கள் தாங்க. அந்த உத்தமபுத்திரன் படத்துல அவர் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பாரு. மிகவும் புகழ்பெற்ற படமாக அது அமைந்தது. அதன் பிறகு வந்து மனோன்மணி படம் வந்து அவருக்கு வெற்றி படமாகவும் அமைந்தது. அதன் பிறகு இந்த பி.யு. சின்னப்பா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் கூட ஒரு பெண் வேடத்துல வந்து நடித்திருப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த படத்துல இல்லை, சின்னப்பா அவர்களோட அவர் நடித்திருக்கிறாரு. அதன் பிறகு இந்த மனோன்மணி படத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிறைய வனசுந்தரி, சுதர்ஷன் போன்ற பல படங்கள் நடித்தார். ஆனால் வனசுந்தரி படம் வந்து அவர் அதை இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படம் வந்து வெளிவந்தது. அதன் பிறகு சுதர்ஷன்கிற படமும் அதன் பிறகு வந்து வெளிவந்தது. கடைசியாக வந்து வனசுந்தரி படத்தில் தான் நம்ம பி.யு. சின்னப்பா அவர்கள் வந்து நடித்தார். அதே மாதிரி இவர் வந்து தன்னோடு இணைந்து நடித்த சகுந்தலா அவர்களை வந்து திருமணம் செய்து கொண்டார். இவர் வந்து 3 வேட படங்கள்ல, அதாவது ஒரு படத்துல வந்து 3 வேடங்கள்ல கூடி நம்ம பி.யு. சின்னப்பா அவர்கள் நடித்திருக்கிறார். இப்படி அது இல்லாம ஜெகதல பிரதாபன் அப்படிங்கிற ஒரு படங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அந்த ஜெகதல பிரதாபன் படத்துல இவர் பிரதாபன்கிற கேரக்டர் நடித்திருப்பாரு. அதுல 5 இசை கருவிகளை வாசித்து நடிக்கக்கூடிய கேரக்டர் நடிச்சிருப்பாருங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படி புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஒரு கதாநாயகனாக, ஒரு கதாநாயகன் அப்படின்னு சொல்லும்போது அப்ப வந்து அன்றைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கதாநாயகன் லட்சணங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குஸ்தி, தற்காப்பு கலைகள், சிலம்பு, இதுல எல்லாமே சிறந்து விளங்கணுங்க. அது எல்லாத்தையுமே தன்னுடைய திரை பயணத்திற்காகவே கற்றுக்கொண்டார் நம்முடைய பி.யு. சின்னப்பா அவர்கள். மிக குறுகிய வயதிலேயே, 35 வயதிலேயே நம்ம எல்லாம் விட்டு சென்று விட்டார். அந்த நம்ம எல்லாம் மற்ற சென்ற அந்த மறைந்த தினம்தான் இந்த செப்டம்பர் 23ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.